அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்மளுடைய சேனலில் T N P S C group four preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பொது தமிழில் பகுதி ஆ இலக்கணம் அப்படிங்கிறத கிட்டத்தட்ட ஒரு இருபது டாபிக் இருந்துச்சு. அந்த இருபது டாப்பிக்கும் நாம் தனி பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி வச்சுருக்கோம். இதனுடைய மெட்டீரியல் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பக்கங்கள் இருக்குது. இது வந்து நம்ம நண்பர்களுக்காக இருநூறு ரூபாய் வந்து கூகுள் பே மூலிமா வாங்கிட்டு அனுப்புகிறோம். உங்களுக்கு அது தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம இங்கே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிவிட்டு கூகுள் பே பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மெட்டீரியல் வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுறோம். இப்போ இரண்டாவது பகுதி தான் இலக்கியம் அப்படிங்கிறது. இந்த இலக்கியம் என்னென்ன டாபிக் இருக்குது அப்படிங்கிறத முந்தின காணொலிகள் பார்த்துருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு பத்து டாபிக் இருக்குது. இதில் நாம் கடந்த காணொலிகளில் என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா திருக்குறள் தொடர்பான செய்திகள், அதில் உள்ள பத்தொன்பது அதிகாரங்களையும் பார்த்து முடிச்சிட்டோம். அதுக்கும் தனி பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி வச்சுருக்கோம். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் பொதுத்தமிழ் பகுதி ஆ இலக்கியம் அப்படின்ட்டு இதுக்கு தனி லிஸ்ட் பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணியிருக்கோம். இப்போ இதில் திருக்குறள் ஃபுல்லாக முடிச்சிட்டோம். இரண்டாவதாக அறநூல்கள் அப்படிங்கிற தலைப்பில் இன்றைய காணொலியில் பார்க்க இருக்கிறோம். அதாவது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், பதினெண் மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னு ரெண்டு பிரிவுகள் இருக்கும். அதில் அறநூல்கள் அப்படிங்கிறது எதில் இருக்குது, இந்த ஒவ்வொரு டாபிக் வைஸை நாம இன்றைய காணொலியில் காணலாம். இப்போ இதில் நம்மளுடைய இரண்டாவது தலைப்பு வந்து அறநூல்கள். அந்த அறநூல்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய தமிழ் இலக்கியங்களை சங்க காலத்தில் வந்து சங்க மருவிய கால இலக்கியங்கள் அல்லது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு பிரிச்சிருக்கோம். இன்னொரு பகுதி வந்து பதினெண் மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னு பிரிச்சிருப்பாங்க. இதெல்லாம் நமக்கு சிலபஸ்ல இல்லை. இருந்தாலும் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் இருக்கக்கூடிய சில டாபிக் மட்டும் நமக்கு பாடப்பகுதியில் இருக்கு. அப்போ அந்த அதில் அறநூல்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்குறோம். இப்போ பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா மொத்தம் பதினெட்டு நூல்கள் இருக்கும். என்னென்ன அப்படின்னா நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, திருக்குறள், திரிகடுகம், ஏலாதி, பழமொழி நானூறு, ஆசாரக்கோவை, சிறுபஞ்ச மூலம், முதுமொழி காஞ்சி, ஐந்திணை ஐம்பது, ஐந்திணை எழுபது, திணைமொழி ஐம்பது, திணைமாலை நூற்றி ஐம்பது, கைநிலை, கார் நாற்பது, களவழி நாற்பது அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு நூல்கள் நம்மளுடைய பதினெண் கீழ்கணக்கு நூலில் உள்ளன. அந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் இந்த பதினெட்டு நூல்களும் எப்படி பிரிச்சிருப்பாங்க அப்படின்னா அறநூல்கள் மொத்தம் எத்தனை, அடுத்ததா அகநூல்கள் மொத்தம் எத்தனை, புறநூல்கள் என்ன அப்படின்னு பார்த்துருப்பாங்க. அப்போ இருக்கக்கூடிய இந்த நூல்களில் ப பதினெட்டு நூல்களில் பதினோரு நூல்கள் எதை சார்ந்தது, அறநூல்கள் என அழைக்கக்கூடிய நீதி நூல்கள் வகையில் பிரிச்சிருக்காங்க. அடுத்ததாக இருக்கக்கூடிய ஒரு ஆறு நூல் இங்க இருக்கு பாருங்க. இந்த ஆறு நூல் இது எதில் பிரிக்கணும்னா அகநூல்கள் அப்படின்னு பிரிச்சிருப்பாங்க. எது எது அப்படின்னா ஐந்திணை ஐம்பது, ஐந்திணை எழுபது, திணைமொழி ஐம்பது, திணைமாலை நூற்றி ஐம்பது, கைநிலை, இந்த ஆறு நூல்களையும் அகநூல்கள் அப்படின்னு பிரிச்சிருப்பாங்க. ஒரே ஒரு நூல் எது? களவழி நாற்பது அப்படிங்கிறது புற நூலில் பிரிச்சிருப்பாங்க. அப்போ மொத்தம் எத்தனை நூல்கள்? பதினெட்டு நூல்கள். இந்த பதினெட்டு நூல்களில் நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் மொத்தம் எத்தனை நூல்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்னா பத்து நூல்கள் கொடுத்துருப்பாங்க. எது எது அப்படின்னா நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, திருக்குறள் அப்படிங்கிறது முந்தின வகுப்பில் பார்த்துட்டோம். அதனால இங்கே இருந்தாலும் அதை நம்ம பார்க்க போறதில்லை. திரிகடுகம், ஏலாதி, பழமொழி நானூறு, சிறுபஞ்ச மூலம், முதுமொழி காஞ்சி அப்படிங்கிற நூல்கள். இதுல டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ல அறநூல்கள்ல கொடுக்காதது ஆசாரக்கோவை, இதை மட்டும் கொடுத்துருக்க மாட்டாங்க. இருந்தாலும் அதனுடைய தகவலும் நம்ம கடைசியாக பார்த்திருப்போம். இப்போ இன்றைய காணொலியில் நம்ம இந்த அறநூல்களில் முதலாவதாக காண இருக்கக்கூடியது நாலடியார். நாலடியாரில் மொத்தம் நானூத்தி ஒரு பாடல்கள் இருக்கும். இதை எழுதியவர் சமண முனிவர்கள். இந்த நாலடியார் பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் பெரும்பாலானவை அறநூல்களே. பெரும்பாலானவை அப்படிங்கிறதுல எவ்வளோ? பதினோரு நூல்கள் அறநூல்களே. அறநூல்கள்னா இன்னொரு பேர் என்ன? நீதி நூல்களே. அறக்கருத்துக்களை கூறும் நானூறு பாடல்களை கொண்டது நாலடியார். இதனுடைய பா வகை வெண்பா. திருக்குறள் போன்றே அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பால் பகுப்பு உடையதுதான் இந்த நாலடியார். தொகுத்து அதிகாரம் வகுத்தது யார் அப்படின்னா பதுமனார். முப்பாலாக வகுத்தவர் வந்து தருமர். உரை கண்டவர்கள் பதுமனார், தருமர் ரெண்டு பேருமே இதற்கு உரை எழுதியிருப்பாங்க. மொத்தம் நாலடியாரில் நாற்பது அதிகாரங்களும் பனிரெண்டு இயல்களும் கொண்டது. மொத்த பாடல்களின் எண்ணிக்கை நானூறு பிளஸ் ஒன்று, நானூறு பாடல்கள் இருக்கும். அந்த ஒரு பாடல் அப்படிங்கிறது என்னது? கடவுள் வாழ்த்து பாடல். அப்போ மொத்த நானூற்றி ஒரு பாடல்ல எது எது எந்தெந்த பாடல்ல இருக்கு அப்படின்னு சொல்றோம். கடவுள் வாழ்த்து பாடல் ஒன்று, அறத்துப்பால் மொத்தம் பாடல் எத்தனை சொல்லியிருந்தோம்? அதிகாரங்கள் நாற்பது அதிகாரங்கள் சொன்னோம்ல, அந்த நாற்பது அதிகாரம் தான் அறத்துப்பாலில் பதிமூன்று. அந்த அறத்துப்பாலில் உள்ள பாடல்கள் ஒவ்வொரு அதிகாரத்திலும் பத்து பாடல்கள் வீதம் இருக்கிறதால பதிமூணு இன்ட்டு பத்து நூத்தி முப்பது பாடல்கள் அறத்துப்பாலில் இருக்கும். பொருட்பாலில் உள்ள அதிகாரங்கள் இருபத்தி நாலு. ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் பத்து பாடல்கள் வீதம் இருநூத்தி நாற்பது பாடல்கள் இருக்கும். மூன்றாவதாக காமத்துப்பாலில் மூன்று அதிகாரங்கள் இருக்கும். இப்போ மூணு இன்ட்டு பத்து முப்பது பாடல்கள். அப்போ மொத்தம் நானூறு பாடல்கள் ஒரு கடவுள் வாழ்த்து பாடலுடன்.
இந்த நூலை வந்து திருக்குறளுக்கு இணையாக போற்றப்பட்டது. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள ஒரே தொகை நூல் எது அப்படின்னா இது நாலடியார் தான். பாண்டிய நாட்டு சமண முனிவர்கள் பலர் பாடிய நூல்களின் தொகுப்பு தான் இந்த நாலடியார். திருக்குறளை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆசிரியர், மற்ற நூல்களும் இருக்கு ஒரு ஆசிரியர். ஆனா இந்த நாலடியாரை பொறுத்த வரைக்கும் பல சம சமண முனிவர்களால் பாடப்பட்ட நூல்களின் தொகுப்பு தான் இந்த நாலடியார். பெரு முத்தரையர்கள் பற்றிய குறிப்புகள் இந்த நூலில் அமைந்துள்ளன. நான்கு அடிகளை கொண்ட வெண்பாக்களால் ஆனது. ஜி யு போப் அவர்கள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்துள்ளார் நாலடியாரை. இந்த நாலடியாரில் நிலையாமை துறவரம் பற்றி கூறப்பட்டுள்ளது. இந்த நாலடியாருடைய சிறப்பு பெயர்கள் என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா நாலடி, நாலடி நானூறு, வேளாண் வேதம், குட்டி திருக்குறள், திருக்குறளின் விளக்கம் அப்படின்னு சிறப்பு பெயர்கள் வந்து இந்த நாலடியாருக்கு இருக்கு. அடுத்தது நம்மளுடைய பாடப்பகுதியில உள்ள பாடல்கள் என்ன, ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள புது புத்தகம் பழைய புத்தகத்தில் உள்ள பாடல் வரிகள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிற பார்க்குறோம். முதல் பாடல் வைப்புழி கோட்படா வாய் தீயீர் கேடில்லை அப்படிங்கிற பாடல் வந்து அழியா செல்வம் அப்படிங்கிற தலைப்பில் புதிய சமச்சீர் புத்தகம் செவன்த்தில் இருக்குது. வைப்புழி கோட்படா வாய் தீயிர் கேடில்லை என்ற பாடல் நாலடியார் பாடல் வந்து ஏழாம் வகுப்பில் இருக்கு. அடுத்ததாக கல்வி கரையில கற்பவர் நாள் சில அப்படிங்கிற ஒரு பாடலும் இருக்கு. கல்வி அழகே அழகு அப்படின்னு பதினொன்னாம் வகுப்பு புதிய பாட புத்தகத்தில் இருக்கு. நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியர் என்ற பாடலும் இருக்கு. சீரியார் கேண்மை சிறந்த சிறப்பிற்றாய் மாறி போல் மாண்ட பயத்ததாம் அப்படிங்கிற பாடல் பனிரெண்டாம் வகுப்புல இருக்கு. கல்லாரே யாயினும் கற்றாரை சேர்ந்தொழுகின் நல்லறிவு நாளும் தலைப்படுவர் அப்படிங்கிற பாடல் பனிரெண்டாம் வகுப்பில் இருக்கு. அடுத்ததாக புகழ்பெற்ற பாடல் வரிகள், இது இல்லாம வேற புகழ்பெற்ற பாடல் வரிகள் பார்த்தோம் அப்படின்னா நிறைய இருக்கு. நம்ம ஒரு பாட்டு மட்டும் கொடுத்துருக்கோம். ஏன் அப்படின்னா பெரியவர் கேண்மை பிறை போல அப்படிங்கிற ஒரு பாடல் நிறைய இருக்குது. இந்த ஒரு பாட்டு மட்டும் கொடுத்துருக்கோம். அடுத்ததாக மேற்கோள்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. இப்பழமொழியில் நாலு என்பது நாலடியாரையும் இரண்டு என்பது திருக்குறளையும் குறித்து வந்துள்ளது. இப்ப இந்த காணொலியில நாம முதலாவதாக நாலடியாரை பற்றி பார்த்தோம். அடுத்த காணொலியில் மற்ற நூல்களை காணலாம்.